தொடர் மழை காரணமாக Courtallam அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அங்கு குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் செந்திலிடம் கேட்கலாம். செந்தில், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அதாவது தென்னகத்தின் ஸ்பா என்றும் ஏழைகளின் ஊட்டி என்றும் அழைக்கக்கூடிய குற்றாலத்தில் இந்த ஆண்டு சீசன் என்பது தொடர்ந்து இந்த ஆண்டு முழுவதுமே Courtallam மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய Courtallam உள்ளிட்ட அருவிகளில் தொடர்ந்து ஆர்ப்பரித்து வரக்கூடிய தண்ணீரில் பல பகுதியிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் அருவியில் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். இதனால் இந்த ஆண்டு தற்போது வரை இரண்டாம் கட்ட சீசன் துவங்கியுள்ளது. இந்த நிலையில் கார்த்திகை மாதப்பிறப்பு இன்று துவங்கியுள்ளதால் சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் அதிக அளவில் அருவியை நோக்கி வந்து படையெடுத்து வருகின்றனர். மேலும் வந்து அலுப்பு தெரியாமல் குளிப்பதற்காகவும் இங்கே வந்து அருவியில் புனித நீராடி சபரிமலைக்கு செல்கின்றனர். இந்த நிலையில் தென்காசி மாவட்டம் மட்டுமல்லாது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் திடீரென பெய்த கனமழையின் காரணமாக Courtallam மெயின் அருவி, அதே போல பழைய குற்றால அருவிகளில் திடீரென காற்றாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி அருவியில் குளிப்பதற்கு போலீசார் தற்காலிகமாக தடை விதித்தனர். இதனால் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் ஐயப்ப பக்தரும் அருவியில் குளிக்க முடியாமல் தற்போது ஏமாற்றம் அடைந்துள்ளனர்.
செந்தில், அந்த காட்சிகள்ல பார்க்க முடியுது, அங்கு இருக்கக்கூடிய சாலைகளில் கூட அந்த வெள்ளம் செல்வதை பார்க்க முடிகிறது. இந்த நிலை இது மேலும் பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் ஏதேனும் நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்புள்ளதா?
அதாவது பாதிப்பு என்பது ஏற்படாது. மழை வெள்ளம் அருவியில் உள்ள அதாவது அருவி பகுதியில் வந்து மலைப்பகுதியில் மழை பெய்தால் மட்டுமே இந்த வெள்ளம் வந்து அதிகரித்து வரும். தற்போது மழை என்பது அளவு வந்து குறைந்துள்ள நிலையில் இந்த வெள்ள நீர் வந்து தற்போது வந்து படிப்படியாக குறையக்கூடிய சூழ்நிலையில் இந்த எந்த பாதிப்பும் ஏற்படாது. மேலும் அருவி பகுதியில் வந்து யாரும் சுற்றுலா பயணிகளோ அல்லது ஐயப்ப பக்தர்களோ செல்லாத அளவுக்கு போலீசார் வந்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.